வணக்கம் மக்களே, இயக்குனர் பாரதி ராஜாவை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு முறை எம்ஜிஆர் அவர்கள் பாரதி ராஜாவை உனக்கு அறிவு இருக்காயான்னு திட்டியிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு கைதியின் டைரி படத்தை இயக்கியவர் தான் பாரதி ராஜா அவர்கள். இந்த படத்திற்கு கதை எழுதியவர் பாக்கியராஜ் அவர்கள். இந்த படத்தில் கமல் முற்றிலும் மாறுபட்ட 2 வேடங்களில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு ரேவதி தான் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. நடிகர் ஜனகராஜ், மலேசியா வாசுதேவன் உள்பட பலரும் நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தோட படப்பிடிப்பு ஊட்டியில் நடந்துட்டு இருந்தப்ப ஊட்டியில் உள்ள கார்டன் மூடி இருப்பதாக பாரதி ராஜாவுக்கு தகவல் வந்திருக்கு. அன்னைக்கு தான் அந்த பாடல் காட்சி எடுக்க வேண்டியிருந்திருக்கு. இதனால் பாரதி ராஜா ஒரே டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன விவரம், ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறப்ப தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு அரசாங்க விஷயமாக ஊட்டி வந்திருப்பதாகவும் கெஸ்ட் ஹவுஸில் ஓய்வு எடுத்து வருவதாகவும் அதனால் படப்பிடிப்பு நடத்த அனுமதி இல்லையும் சொல்லியிருக்காங்க. அந்த நிலையில் பாரதி ராஜா அந்த டென்ஷனை படப்பிடிப்பில் இருக்க மற்றவங்க கிட்ட காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி சிம்ஸ் பார்க்கில் இருக்க ஷூட்டிங்ஸே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாரதி ராஜா அவர்கள் சொல்லிட்டாங்க. அந்த சமயத்தில் பாரதி ராஜாவோட ஃபோட்டோகிராஃபர் சங்கரராவும் கூட இருந்திருக்காங்க. அவர் எம்ஜிஆரோட பல படங்களில் வேலை செஞ்சுருக்காங்க. அவருக்கு நெருக்கமான நட்பும் கொண்டவர். அவர் என்ன சொன்னார்னா, சிம்ஸ் பார்க்கு ரொம்ப தூரம், அங்கே போய் படப்பிடிப்பை முடிக்க முடியாது, அதற்கு பதிலாக நான் ஒரு வழி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி சொல்லு, அது என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பாரதி ராஜா அவர்கள் சொல்கிறாங்க. உடனே சங்கர் அவர்கள் சொல்கிறாங்க, நம்ம 2 பேரும் எம்ஜிஆரை போய் பார்த்து நிலைமையை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாரதி ராஜாவும் சரின்னு சொல்லிட்டு 2 பேரும் போய் எம்ஜிஆர் கிட்ட பார்க்க போகிறாங்க. விவரத்தை சொன்னதுக்கப்புறம் எம்ஜிஆர், அப்படியா, நானும் பணி முடிச்சுட்டு ஓய்வில் தான் இருக்கிறேன், ஷூட்டிங்கை பார்த்து ரொம்ப நாளும் ஆச்சு, நானும் கிளம்பி வரேன்னு சொன்னாங்களாம். அந்த சமயத்தில் பாரதி ராஜாவோட தம்பி ஜெயராஜுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு ஒரு ஃபோன் வருது. கோயம்புத்தூரில் இருக்க ஒரு மருத்துவமனையில் சேர்த்துருக்கதாகவும் சொல்கிறாங்க. இது கூட இருந்த ஃபோட்டோகிராஃபர் சங்கர் எம்ஜிஆர் கிட்டேயும் சொல்லிட்டாங்க. உடனே எம்ஜிஆர் பாரதி ராஜா கிட்ட வந்து, உனக்கு அறிவு இருக்காயா, இப்போ படப்பிடிப்பு முக்கியமா, தம்பி உயிர் தான் முக்கியம்னு சொல்லி கோவமாக சொன்னாங்களாம் எம்ஜிஆர் அவர்கள். உடனே எம்ஜிஆர் அவர்கள் தன்னோட குடும்ப டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அவருக்கு சிகிச்சை அளித்து உயிரையும் காப்பாற்றிருக்காங்க. இதுக்கப்புறமா தம்பியோட உயிருக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு படப்பிடிப்பை போய் இனிமேல் நடத்துங்கள்னு சொன்னாராம். அது மட்டும் இல்லாமல் படக்குழுவினர் 100 பேருக்கு மதிய விருந்துக்கும் ஏற்பாடு செஞ்சாங்களாம். அதில் 90 பேருக்கு அசைவ உணவு பரிமாறப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் இயக்குனர் பாரதி ராஜாவுக்கு எம்ஜிஆர் மீது உள்ள ஒரு எண்ணமே மாறிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் எம்ஜிஆர் மீது மதிப்பும் மரியாதையும் கூடிருச்சுன்னே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் நடிகர் எம்ஜிஆரை பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.